இந்த காலேஜ்லாம் திறக்கும்போது சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜூனியர்ஸை ராக்கிங் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு திருச்சியில் நம்முடைய சீமானை செய்தியாளர்கள் ராக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. செம்ம ஃபன்னு, ஃபன்னுனா ஃபன்னு, அப்படி ஒரு ஃபன்னு. அதில் பாருங்க, ஒரு செய்தியாளர் நண்பர் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி, எனக்கு சிரிச்சு இப்போ வரைக்கும் வயிறு வலி. அதெல்லாம் இருக்கட்டும், பத்து திருக்குறள் சொல்லுங்க பாப்போன்ட்டாரு சீமானை. எப்படி திடீர்னு பார்த்து சீமானை திடீர்னு அவரே கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணிட்டு கையை காலை ஆட்டி பேசிட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்து திடீர்னு செய்தியாளர் சந்திப்புல பத்து பத்து திருக்குறள் சொல்லு அப்படின்னு சீமான் பதறிட்டாரு. அத்தி இவன் நம்ம மானத்தை வாங்காம விடமாட்டான் போல இருக்கே அப்படின்னு ஆட்டத்தை கலைஞடான்னு கலைச்சிருக்கிறாரு. ஃபுல் இன்டர்வியூ ஃபன்னுனா ஃபன்னு, அப்படி ஒரு ஃபன்னு. அது செம ட்ராஜடி வேற ஒரு பக்கம் இருக்குது, காமெடி ஒரு பக்கம், ட்ராஜடி ஒரு பக்கம் இருக்குது. செய்தியாளர்கள் சிதைச்சிருக்கிறாங்க. ஆமாம், எனக்கே பாவமாக இருக்குது, சில இடங்கள் எல்லாம் பாவம் பார்த்து விட்டுருக்கலாம்னு தோணுது. அந்த செய்தியாளர் சந்திப்பை அணுவணுவாக ரசிக்கப் போகிறோம் இப்பொழுது. நாம் வீடியோவிற்குள் போவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். அதே மாதிரி தமிழ் கேள்வியினுடைய முகநூல் பக்கமாக இருக்கட்டும், தமிழ் கேள்வியினுடைய எக்ஸ் வலைத்தள பக்கம் ட்விட்டர் அனைத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு தேவை. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வழக்கம் போல வாய்ச்சப்படால் விடுற மாதிரி செய்தியாளர் சந்திப்பை சந்திச்சிருக்கிறார் சீமான். இருக்கட்டும், இப்போ ஒன்று ஒன்றா நம்ம டீ கோட் பண்ண போகிறோம், ஒன் பை ஒன்னா. ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு, தம்பி திருக்குறள் திருக்குறளை சேர்த்துட்டாங்களா? திருக்குறள் திருக்குறளை மக்கள்கிட்ட போய் சேர்த்துருக்கிறா திராவிடம், திருக்குறளை சேர்த்துருக்குதா திமுக அப்படின்னு கேட்கிறார். அந்த செய்தியாளர்கள் சொல்றாங்க, சேர்த்துருக்கு சார் அப்படிங்கிறாங்க. எங்க எங்க சேர்த்தாங்க, எங்க எங்க சேர்த்துருக்குறாங்க? சார் சேர்த்து பள்ளி பாடத்துல திருக்குறள் இருக்குதா அப்படின்னு. அதுக்கு பள்ளிக்கூடம் போய் படிச்சிருந்தா தெரியும். நம்ம தான் பள்ளிக்கூடம் பக்கம் போனோமானே டவுட்டாக இருக்குது. நம்ம பேசுகிற பேச்சை பார்த்தா நம்ம பள்ளிக்கூடம் போனோமா இல்லை வேற எங்கேயாவது போனோமா? அதாவது குறைந்தபட்சம் பள்ளிக்கூடம் போன எல்லாருக்கும் தெரியும் பள்ளிக்கூடத்தில் திருக்குறள் சொல்லி கொடுப்பாங்கன்னு, இல்லையா? பள்ளிக்கூடம் பக்கமே போகாத தற்குறிகளுக்கு தான் என்ன செய்யாது, இது தெரியாது. இப்போ சீமான் கேட்ட அந்த கேள்வி இருக்குல்ல, நீங்கள் அதை பாருங்க. அதுக்கப்புறம் செய்தியாளர் ஒரு சவால் விடுறாரு, சரி உனக்கு பத்து திருக்குறள் தெரியுமான்னு. அந்த காமெடி ஒன்று ஒன்றா நான் பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் சீமான் செய்தியாளர்கிட்ட ஒன்று கேட்குறாரு, அதை நீங்கள் பாருங்க.
திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா? திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டாங்க சார்.
கொண்டு போயிட்டாங்களா?
ஆ
சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை உங்க நீங்கள் என்ன படிச்சீங்க?
ஆ பள்ளிக்கூடம் தான் சார்
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு பத்து குறள் சொல்லுங்கள் டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்கள் சொல்லுங்க, பத்து குறள் நான் சொல்கிறேன்.
நான் சொல்லிட்டா என்ன பண்ணுறீங்க
நான் சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்?
நீங்கள்? இப்போ
கொண்டு போயிருக்கலாம்னு சொன்னேன், கொண்டு போய்.
இல்ல இல்ல பள்ளிக்கூடத்துல
சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சார்.
பார்த்துட்டீங்களா என்ன கேட்குறாரு? திரு அப்படின்னு திரு திருக்குறள் தம்பி திருக்குறளை சேர்த்துட்டாங்களா? நான் அட தற்குறி, திருக்குறள் பள்ளிகளில் எப்பொழுதோ சேர்க்கப்பட்டு விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதையும் செய்தது. வெறுப்பு கோபம் இருக்கலாம் ஒரு இயக்கத்தின் மீது, கட்சியின் மீது. கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் இல்லைன்னு சொன்னா அப்ப கோபம் வருமா வராதா? அதாவது நீங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு இருக்கிறதுலே புத்திசாலி தலைவர்ன்ட்டார் சீமான். எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கிறதே புத்திசாலி தலைவர்னு சொல்லிவிட்டு வள்ளுவனுக்கு குறளோவியம் எழுதிய கலைஞரை, வள்ளுவனுக்கு குமரி முனையில் வானுயர சிலை வைத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை, சென்னையில வள்ளுவர் கோட்டம் அமைத்து தந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும், அரசு பள்ளிகளில் எல்லா தமிழ் வழி கல்வி கல்வி நிலையங்களிலும், அரசு பள்ளி மட்டுமில்ல, தமிழ் பாடப்புத்தகத்துல கண்டிப்பாக திருக்குறள் இருக்கும். இவ்வளவுத்தையும் செஞ்சவங்களை பார்த்து தம்பி தம்பி திரு திருக்குறளை சேர்த்துட்டாங்களா சேர்த்துட்டாங்களா சொல்லுங்கன்னா இல்லைன்னு மண்டையாடுறதுக்கு அங்கெல்லாம் உங்க தம்பிகளா? முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது நீங்க என்ன சொன்னாலும் மண்டையாற்ற உங்களுடைய தற்குறி தம்பிகள் அல்ல. வேற என்ன பண்றது? கோபம் வருமா வராதா? ஒரு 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 லாஜிக், ஒரு குறைந்தபட்ச நியாயத்தோட பேசணும்ல. என்ன சொன்னாலும் மண்டையாட்டுறதுக்கு செய்தியாளர்கள் அவங்க அப்படி ஆட்ட மாட்டாங்க. பள்ளிகளில் திருக்குறள் இருக்கிறது தெரியலன்னா நம்ம என்ன பண்றது? உடனே அடுத்த கேள்வி. அதை விட இன்னொன்று அடிச்சார் பாருங்க. இது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. சரியா? நீங்க அந்த பீஸையும் பாருங்க, அந்த அந்த காமெடியை பாருங்க. அடுத்து நான் சொல்றேன் பாருங்க.
தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லை.
பகுதியில் எல்லாமே திருக்குறள் இருக்கு.
தமிழ் தமிழ் படி தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
இல்லைங்க, ஆங்கில வழியா இருந்தாலும் சரி, தமிழ் வழியா இருந்தாலும் சரி, செய்யுள் பகுதியில.
சார் திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களான்னு கேட்டீங்க, கொண்டு போயிட்டாங்க.
எந்த எங்க கொண்டு போயிருக்காங்க?
அப்ப திருக்குறள் கொண்டு போயிட்டாங்கன்னா என்ன சார்?
எங்க கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க. எங்க கொண்டு போயிருக்காங்க?
பாட புத்தகம்.
பார்த்துட்டீங்களா? இது இது என்ன சொல்றாரு இதுதான் தமிழ் தமிழ் வழி கல்வி எங்க இருக்குது முதல்ல? எங்க இல்லை? முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் தமிழ் வழி அரசு பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. நாற்பதாயிரம் பள்ளிகள். சீமான் அவருடைய பிள்ளைய மிக உயர்ந்த காஸ்ட்லியான அதிகப்படியான பணம் கட்டி செலவழிக்கக்கூடிய ஆங்கில வழி கல்வியில் படிக்க வைத்திருக்கிறார். தப்பு இல்லை, அது அவருடைய உரிமை, அது அவரோட உரிமை. நான் அதுல போய் நீங்க ஏன் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சீங்களா நான் கேட்கல. ஆனா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வியே இல்லை, அரசு பள்ளிகளே இல்லைன்னு புருடா விடக்கூடாது. தெருவுக்கு தெரு அழகான ஆகச்சிறந்த அரசு பள்ளிகள் இருக்கிறது. நீங்க ஆங்கில வழி கல்வியில் உங்க பிள்ளையை சேர்க்க போறீங்களா, சிபிஎஸ்சியில சேர்க்க போறீங்களா, மெட்ரிகுலேஷன்ல சேர்க்க போறீங்களா, அரசு வழி கல்வியில் சேர்க்க போகிறீர்களா என்பது உங்களுடைய விருப்பம். அதுல நான் எங்கேயும் குறுக்க வரல. ஆனா அரசு பள்ளி இல்லை என்று ஏன் பச்சையா போய் சொல்றீங்க? தமிழ் வழி கல்வியே இல்லை.
நாளைக்கே வாங்க, நான் வேணாலும் சேர்த்து விடுறேன். இல்லைன்னு ஏன் போய் சொல்றீங்க? தம்பி தம்பி அப்படின்னா நான் திருப்பியும் சொல்றேன், முன்னாடி இருக்கிற செய்தியாளர்களை முதல்ல செய்தியாளர்களாக பாருங்க. எல்லாரையும் உங்க கட்சிக்காரன் மாதிரி பார்க்க முடியாது. நீங்க என்ன சொன்னாலும், நீங்க அரிசி கப்பலை சுட்டேன், ஆமை கறியை சாப்பிட்டேன், பன்னி வேட்டைக்கு போனேன், முயல் வேட்டைக்கு போனேன், மான் வேட்டைக்கு போனேன், பிரபாகரன் வந்து அவருக்கு வந்து நீங்க ஏன் குண்டா இருக்கீங்கன்னு கேட்டேன், நீங்க சொல்ற எல்லா கதைகளையும் அவங்க நம்புவாங்க. செய்தியாளர்கள் நம்ப மாட்டாங்க. ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த செய்தியாளர் கேள்வி கேட்கிறார். உடனே இப்போ மகதையா மாட்டிக்கிட்டோமா? செய்தியாளர் சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? அந்த செய்தியாளர் சகோதரருக்கு முதல்ல ஒரு ராயல் சல்யூட், இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையாளர்னு அதில் சொல்றாரு. அங்கிருந்து அந்த தோழருக்கு வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ உடனே அவர் டக்குன்னு, சரி நீங்க நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? யார்? சீமான். நம்ம பிஹெச்டி முடிச்சிருக்கோம். இவர் அவரை பார்த்து, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? உங்களுக்கு பத்து திருக்குறள் தெரியுமா? சீமான் செய்தியாளரை பார்த்து. அவர் எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்ட்டார். செம காமெடி இல்ல? எனக்கு தெரியும், உங்களுக்கு பத்து திருக்குறள் தெரியுமா, நீங்க சொல்லுங்கன்னாரு. உடனே என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க தான் திருவள்ளுவருடைய நேரடி வாரிசு மாதிரி கதை விடுறீங்களே எல்லா இடத்துலையும், கடை கடன்னு பத்து திருக்குறளை சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்ல முடியாது, மாட்டிப்பீங்க. அதான உண்மை. மனப்பாடம் பண்ணிட்டு வேணா நாளைக்கு சொல்லுவார். நாளைக்கு எங்கேயாவது பிரஸ் மீட்ல பத்து திருக்குறள் இருபது கூட சொல்லுவார், அது வேற. அவர் மன அவருக்கு அந்த மனப்பாட சக்தி ஆற்றலாம் உண்டு, அது வேற. ஆனா டக்குன்னு செய்தியாளர் இப்படி கேட்டோன்னா பதறிட்டாப்ல, சரி நீ சொல்லு பத்து அப்படின்னு. இவன் எங்க போனாலும் வளைச்சு வர்றானே, அந்த வடிவேலு படத்துல வளைச்சு வளைச்சு வர்றான், விடமாட்டான் போல இருக்க அப்படின்னு கடைசி ஆயுதத்தை கையில் எடுத்தாச்சு. கடைசி ஆயுதம் என்ன தெரியுமா? நீங்க என்ன பத்திரிக்கை? அவ்வளவுதான். இப்ப அவர் மட்டும் சன் டிவியாகவோ கலைஞர் டிவின்னோ சொல்லி இருந்தா முடிஞ்சு போச்சு. இது இது நீங்க அப்படித்தான் பேசுவீங்க அப்படின்னு. அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதுவும் போச்சு. என்ன பேசுறதுன்னு தெரியல. என்ன பத்திரிகையாளராக இருந்தா என்ன, கேட்ட கேள்வியில நியாயம் இருக்குதா இல்லையா, அதைத்தானே பதில் சொல்லணும். அவர்கிட்ட நீங்க என்ன பத்திரிகையாளர் அப்படிங்கிறார். அதோட இன்னொரு காமெடி உடனே அடுத்தது, இப்போ முருகன் மாநாடை பற்றிலாம் வருது பேச்சு. இன்னொரு காமெடி பண்றார், நீங்க அதை பாருங்க, அந்த காமெடியும் பாருங்க.
இந்த மாதிரி ஒரு நிலை
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னா வழிபாட்டில் தமிழ் இருக்கா?
அதான் இல்லாம இருந்ததுக்கு யார் காரணம்னு கேட்டேன்.
யா இல்லாம இருந்ததுக்கு யார் வேணாலும் காரணமா இருக்கலாம். நீங்க வந்த பிறகு ஏன் அதை மாத்தல, ஏன் கொண்டு வரல?
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? சமஸ்கிருத மந்திரங்கள் ஏன் ஓதப்படுகின்றன? ம் இப்ப கேளுங்க. நூற்றாண்டுகளாக இந்த கேள்வியை திராவிட இயக்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் கேட்டுக்கிட்டு இருக்காரு இல்லையா? சமஸ்கிருதத்துக்கு எதிராக தந்தை பெரியாரை விட, பேரறிஞர் அண்ணாவை விட, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை விட அதே மாதிரி தமிழ் தேசிய தலைவர்களும் மாற்றுக்கருத்தே கிடையாது. எல்லாரும் ஐயா மபொசி, ஐயா ஆதித்தனார் எல்லாரும் பாடுபட்டிருக்காங்க, மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? சமஸ்கிருதத்துக்கு எதிராக சீமான் என்ன செஞ்சாரு சொல்ல சொல்லுங்க. சமஸ்கிருதத்துல ஏன் மந்திரம் ஓதுகிறார்கள் அப்படின்னு அந்த செய்தியாளர் சூப்பரா ஒரு கேள்வி கேட்டார். பார்த்திருப்பீங்க நீங்க இந்த கேள்வியை. என்ன கேட்டாரு? சார், கொண்டு வந்தது யாரு? சமஸ்கிருதம் ரைட்டு, சமஸ்கிருதத்தை யார் திணித்தார்கள் அப்படின்னா ஆரியம் திணித்ததுன்னு சொல்லணும்ல, பார்ப்பனியம் திணித்ததுன்னு சொல்லணும்ல. பதறிட்டாரு. ஐயோ நம்ம முதலாளிகளை நோக்கி வாரானே அப்படின்னு பதறி, தம்பி அது அவரு தம்பி அது அது யாரா வேணாலும் இருக்கட்டும், இவ்வளவு நாளா நீங்க ஏன் அதை விட்டீங்க? அப்ப நம்ம நமக்கு அப்புறம் ஏதாவது சொல்லிட்டா கோவம் வந்துடுது எல்லாருக்கும், தம்பிகளுக்கு, ஐயோ இப்படி சொல்லிட்டாரே செந்தில் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழில் வழிபாடு நடத்தப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றியது. தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிருக்கிறான் அன்னைக்கு, போர்டு பெருசா தொங்குது, தமிழில் வழிபாடு நடத்தப்படும், உங்களுக்கு அது தொடர்பாக ஏதும் சிக்கல் இருந்தால் தொடர்புக்குன்னு போட்டு தமிழில் வழிபாடு செய்து தமிழில் வழிபாட்டை நடத்தக்கூடிய ஓதுவாரோட அர்ச்சகரோட எண்ணையும் தொடர்பு எண்ணையும் போட்டிருக்காங்க. அதுல தமிழில் வழிபாடு திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட சட்டம். என்ன சொல்ல தம்பி, அது தம்பி தம்பி என்ன என்ன வேணும், என்னதான் பிரச்சனை? சமஸ்கிருத திணிப்பை பத்தி பேச மாட்டேன், ஆரியர்களை பத்தி பேச மாட்டேன், பார்ப்பனர்களை பற்றி பேச மாட்டேன், பார்ப்பனியத்தை பற்றி கேள்வி கேட்க மாட்டேன். ஆனா இங்க செஞ்ச சாதனைகளை செய்யவே இல்லைன்னு பச்சையா பொய் சொல்லுவேன். பொய் பொய் பொய், உடல் முழுவதும் பொய்யினுடைய மொத்த உருவமாக ஒரு மனிதன் வாழ்ந்தால் என்ன செய்வது? உடம்பெல்லாம் பொய்யா, கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் இல்லைன்னு சொன்னா. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோங்க, இவ்வளவு நடந்திருக்குல்ல. நான் என்ன சொல்றேன், நான் இல்லாத சொல்லல, வள்ளுவருக்கு சிலை இருக்குல்ல, இல்லாம நான் ஒன்றும் கற்பனையில கதை சொல்லல, வள்ளுவர் கோட்டம் இருக்குது இல்ல, அனைத்து அரசு பள்ளி பேருந்துகளிலும் திருக்குறள் எழுதி போட்டிருக்குல்ல. தமிழ் வழி கல்வியில், not only Tamil வழி கல்வி, தமிழ் பாடப்புத்தகத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் சேர்த்து சொல்றேன், சிபிஎஸ்சியில் மட்டும்தான் இருக்காது, மெட்ரிக் சிபிஎஸ்சியில் கூட தமிழ் பாடத்தில் என்ன உண்டு? திருக்குறள் உண்டு. அனைத்து பாடங்களிலும் பள்ளிகளில் திருக்குறள் மஸ்ட், கட்டாயம். இல்லவே இல்லைன்னு ஒருத்தர் பொய் சொல்றாரு. கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச இத்தனையையும் இல்லை என்று ஒருவர் பொய் சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்களும் நானும் பார்க்காத ஈழத்தில் நடந்ததாக இவர் சொல்வதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்குமா? நீங்க யோசிங்க, ஏதாவது ஒண்ணு இருக்குமா உண்மை?
திரா நான் என்ன சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை விமர்சிப்பது என்பது வேறு. நீங்க தாராளம் விமர்சிங்கன்னு தான் நான் சொல்றேன். குறைபாடுகள் இருக்கும், போதாமைகள் இருக்கும், நிர்வாக சிக்கல்கள் இருக்கும், அதை விமர்சிங்க. ஆனா பச்சா பொய் சொல்லாதீங்க. அடுத்தது இப்போ இப்போ இந்த பிரச்சனை வந்துருச்சு. இப்போ மாட்டிக்கிட்டாரா வகையா? எடப்பாடி தான் இருக்கலே புத்திசாலின்ட்டார். ரைட், பரவாயில்ல, இருக்கட்டும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. குறளோவியம் எழுதிய கலைஞர், ம் தொல்காப்பிய பூங்கா அமைத்து தந்த கலைஞர், ராமானுஜருக்கு ம் தொடர் எழுதிய கலைஞர், அவரை விட கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி தான் புத்திசாலி என்று சீமான் சான்றிதழ் அளிக்கிறார் என்று சொன்னால் சீமானினுடைய அறிவு எவ்வளவு தூரம் இருக்குதுன்னு நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். இதை விட வேற நான் என்ன பேசுறது? இப்ப இந்த இப்ப பார்த்தாரு, ஓகே, வகை தொகையா மாட்டிட்டோம்டா, சுத்து போட்டீங்களா எல்லாரும்? செய்தியாளர்கள் பார்க்குறாரு, எல்லாரும் சுத்து போட்டாங்க. திருக்குறள் பத்து திருக்குறள் கேட்டேல, எல்லாத்தையும் ஒரு இது பண்ணிட்டீங்களா, அடுத்த ஆயுதத்தை எடுக்கிறேன் பாருன்னு. அடுத்த ஆயுதம், அடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? சாதி. கையில் எடுத்தார். எங்க போயிட்டாரு? நேரா மத்திய அமைச்சர் எல் முருகன். எல் முருகனை எப்படி மத்திய அமைச்சராக்கலாம்? அந்த கேள்வி கேட்கக்கூடாதா? கேட்கலாம், தப்பு இல்லை. எந்த அடிப்படையில் கேட்கணும்? எல் முருகனை ஏன் மத்திய அமைச்சர் ஆக்கினீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார் சீமான். ஏன்னா எல் முருகன் தமிழர் இல்லை என்று யார் சொல்லுகிறார்? சீமான் சொல்லுகிறார். எல் முருகன் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர், விளிம்பிலும் விளிம்பு நிலை சமூகத்தைச் சேர்ந்தவர். அவரை ஏன் ஒன்றிய அமைச்சர் ஆக்கினீர்கள் என்று கேட்கக்கூடிய சீமான் அவர்கள் தேர்தலில் நின்று போட்டியிட்டு தோல்வி அடைந்த எல் முருகனை நீங்க வந்து அமைச்சராக்கிட்டீங்க. ஆனால் டாக்டர் தமிழிசையை ஏன் ஆக்கல? ஏன் வந்து பொன்னாரா அண்ணாச்சி பொன்னாரா ஆக்கல? ஏன் வந்து நம்முடைய நயினார் நாகேந்திரன் ஆக்கல அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் போடுறாரு. இவர்களெல்லாம் தமிழர்கள், எனக்கு துடிக்குது, உனக்கு துடிக்கல, எனக்கு துடிக்குதுங்கிறாரு பத்திரிகையாளர்கள்ட்ட. அவங்களுக்கே துடிக்கல, உங்களுக்கு ஏன் துடிக்குது? ஏன்னா கொளுத்தி போடுறாரு சாதிய. ஒரு நாடாருக்கு கொடுக்கல, ஒரு முக்குலத்தோருக்கு கொடுக்கல, ஒரு கொங்கு வேளாள கவுண்டருக்கு கொடுக்கல, ஒரு அருந்ததியர்களுக்கு கொடுத்து விட்டார்கள்னு கொதிக்கிறாரு. சீமான் யார் என்பதற்கு இதை விட மிகச்சிறந்த, அவருடைய முகத்தை கிழிப்பதற்கு இதை விட மிகச்சிறந்த சான்று ஒன்றும் இல்லை. என்ன தெரியுமா? அப்ப கூட அவரு ஏன் தேர்தலில் போட்டியே இடாத நிர்மலா சீதாராமனுக்கு நீங்கள் ஏன் ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுத்தீர்கள் என்று ஒப்பீட்டுக்கு கூட நிர்மலா சீதாராமனை சொல்லாமல் விளிம்பிலும் விளிம்பு நிலையாக இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்திலிருந்து வந்த எல்முருகனை பார்த்து கேட்டார் பாருங்க, அதுதான் சீமான்.
இடஒதுக்கீடுங்கிறீங்க. ஐயா நீங்கள் கவனிங்க, பாரதிய ஜனதாவில் பதினெட்டு பேருக்கு மேலே போட்டிட்டாங்கல்ல, கூட்டணியை விடுங்க, பதினெட்டு பேர் போட்டிட்டாங்கல்ல. அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தோற்று போனார், அம்மா தமிழிசை தோற்று போனாங்க, தம்பி அண்ணாமலை தோற்று போனார், கே பி ராமலிங்கம் தோற்று போனார், எங்கள் மாமா நயினார் நாகேந்திரன் தோற்று போனார். இத்தனை பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா? திருப்பி எல்முருகனுக்கு தான் கொடுக்கணுமா?
உங்களுக்கு வலிக்கல, எனக்கு வலிக்கும்ல. இந்த வேலையை செய்கிறவனுக்கு ஏன் என் இனம் நிராகரிக்கப்படுது?
எவ்வளவு ஆபத்தானவர்னு இப்ப புரிஞ்சுக்கங்க நீங்க. எனக்கு பாஜகவோட கருத்தியல் முரண்பாடு இருக்குது, அது வேற. அவங்க கட்சி, அவங்க ஆட்சி, அவங்க யார் வேணாலும் என்ன செய்யலாம், அமைச்சராக்கலாம், அது வேற. நாம என்ன கேட்கிறோம், நாம எல்லாம் என்ன கேட்கிறோம்? நான் இத்தனை நாள் என்ன கேட்டிருக்கேன், நான் எதை ஒப்பிட்டு கேட்டிருக்கேன்? ஏன் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அமைச்சர் பதவி இல்லை, நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் பதவி? ஏன் அண்ணாச்சி பொன்னாருக்கு அமைச்சர் பதவி இல்லை, நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் பதவி? ஏன் நம்முடைய ஐயா சி பி ராதாகிருஷ்ணனுக்கு அவரை இப்ப ஆளுநர் ஆக்கிட்டாங்க இதுக்கு முன்னாடி? ஏன் அண்ணாச்சி நயினார் நாகேந்திரனுக்கு அமைச்சர் பதவி இல்லை, நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் அமைச்சர் பதவி என்று கேட்டால் அது திராவிடம், அது செந்தில்வேல். ஏன் எல்முருகனுக்கு பதவி என்று கேட்டால் அதுதான் சீமான். புரிஞ்சுக்கணும் தயவுசெய்து. கொண்டு வந்து இங்க நிப்பாட்டிட்டார் பாத்தீங்களா? இப்ப எவ்வளவு ஆபத்தான மனிதர்னு பாருங்க. நீங்க சாதி சண்டை தூண்டி விடுறாரு, மாட்டிக்கிட்டோம்ல, இப்போ வகை தொகையா மாட்டிக்கிட்டோம். உடனே சாதி சண்டை. தமிழ் தேசியத்தினுடைய பெயருக்கே களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இது அல்ல தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது அது வேறு. தமிழ் தேசியத்தின் பெயருக்கே களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் வந்து நிறுத்தி இருப்பது அப்படிங்கிறது, விளிம்பு நிலை மக்களை எதிரிகளாக நிறுத்துவது, அவர்களோடு சண்டை செய்வது. இதே சீமான் தம்பி ஜீவசகாப்தனுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார் இமயம் தொலைக்காட்சியில. அவர் கேட்கிறாரு, இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை நீங்கள் தமிழர்கள் என்று ஏற்றுக்கொள்கிறீர்களான்னு கேட்கிறாரு. அது ஆமா, அவங்க தமிழர்கள் தானேன்னு சொல்றாரு. தப்பு இல்லை அவருடைய பார்வை. அதுக்கு என்ன உதாரணம் சொல்றாரு? அவங்க வீட்டுல அவங்க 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 வீட்டு மொழி, பேச்சு மொழி எல்லாமே தமிழா தானே இருக்குது. அப்புறம் எல்முருகன் மட்டும் எதுல பேசுறாரு? என்னங்க ஒரு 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 சாதாரண இன்னைக்கு அருந்ததியர்கள் சமூகத்தில் ஏராளமான மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு போராடி உள்ளிட ஒதுக்கீட்டின் மூலம் பயன்பெற்று இன்றைக்கு மேலே வந்திருக்கிறது அந்த சமூகம். ஆனால் இன்னமும் விளிம்பு விளிம்பு நிலையாக பல இடங்கள்ல வந்து தூய்மை பணியாளர்களாக பொருளாதார ரீதியில் சமூக வாழ்வியலில் பெரும் நெருக்கடிக்கும் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் அருந்ததி சமூகம். அந்த சமூகத்தில் இருந்து அவங்கள வந்து தெலுங்குன்னு சொல்லக்கூடிய சீமானால இந்த பக்கம் அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றாரு? ஆரியர்களை ஆரியர்களுடைய வம்சாவளியினர் அப்படின்னு இங்க பார்க்கப்படக்கூடியவர்களை எல்லாம் அவர் வந்து என்ன செஞ்சிருவாரு? கேள்வியே கேட்க மாட்டார். இந்த தன்மை மிக ஆபத்தான தன்மை.
இதை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கக்கூடியவர்களுக்குள் சாதிய பிளவை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கிறார் சீமான். நான் ஏற்கனவே சொன்னேன், திருச்சி எஸ்பி வருண்குமார் அவரோடு உங்களுக்கு முரண் இருக்கலாம், அவர் வந்து அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார் என்று ஒருவேளை நீங்கள் குற்றம் சொல்லலாம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனா அவரை சாதியை சொல்லி பேசுனீங்க, அது ஆபத்து. எல்லாரையுமே அவங்களுடைய சாதியை சொல்லி பார்க்கக்கூடிய பார்வை என்பது மிக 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 ஆபத்தான நயவஞ்சகமான செயல். அப்புறம் என்ன இதுக்கு நீங்க வந்து பேசுறீங்க மேடையில? சாதி பார்த்து போட்டா உன் ஓட்டு எனக்கு தீட்டு ஆ ஊன்னு கையை காலை ஆட்டி ஏன் பேசுறீங்க? ஆபத்தான போக்கு. சீமானின் இந்த அரசியலை தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு திருச்சியில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு சல்யூட், பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை சொல்லி, உள்ளபடியே ஒரு தூய்மையான அறவழியிலான தமிழ் தேசியம் இந்த மண்ணில் மலர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், விரும்பக்கூடியவர்கள் சீமானை விட்டு விலகி வாருங்கள். சீமான் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, அது ஆரிய இனத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அடிமை சாசனம் எழுதி வைக்கக்கூடிய ஒரு பேரபாய முயற்சி என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, ஏன்னா அவர் கூட இருக்கிற எல்லோரும் பலரும், எல்லோரும் கூட சொல்ல மாட்டேன், பலருக்கும் என்ன இருக்கு, உள்ளபடியே ஒரு நல்ல கனவு இருக்குது, உள்ளபடியே ஒரு தூய்மையான அரசியலை செய்யணுங்கிற ஆசையும் பேர் ஆசையும் கனவும் இருக்கிறது. அவர்களெல்லாம் நான் பாராட்டுறேன். ஆனால் சீமான் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த ஒரு உன்னதமான கனவிற்கு உங்களை இட்டுச் செல்லக்கூடிய அறம் அறம் நிறைந்த ஒரு தலைவன் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்புறம் இன்னொன்று வந்துட்டார், எங்க துரைமுருகன் ஐயா, துரைமுருகனுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும். ஐயா துணை துரைமுருகனை வந்து என்ன ஆக்குனா, இடைக்கால முதலமைச்சர் ஆக்குனா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இடைக்கால தலைவரா சகோதரி காளியம்மாள் அவர்களை ஆக்குனா என்ன? உங்க கட்சியில் இருக்கவங்க எல்லாம் பிசிறும்பீங்க, வேற வார்த்தையை சொல்லி திட்டுவீங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவீங்க. உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தம்பி அலைபேசியில் அழைத்து உங்க கட்சியில இன்னார வேட்பாளரா போடுங்கன்னு சொன்னா அவனை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு நான் சொல்றதை கேட்டு வேலை செஞ்சா செய்ய, இல்லைன்னா போன்னு சொல்லுவீங்க. அடுத்த கட்சிக்கெல்லாம் போய் ஐடியா கொடுப்பீங்க. ஏன்னா என்ன இது? தப்பு இல்லையா இது? உங்க கட்சி விவகாரத்துக்குள்ள உங்க கட்சிக்காரனே தலையிட மாட்டேங்கிறீங்க. திருந்துங்க தயவு செய்து என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.